ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மிளகு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ரசம் அப்படின்னாலே ஒரு சாதாரண ரெசிபி தான். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகு ரசம் தொண்டைக்கு இதமாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துலேயே புளி நல்லா ஊறி வந்துடும். வெது வெதுப்பான தண்ணியாக இருந்தால் சீக்கிரமாகவே புளி ஊறிடும். இப்போ இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு இதோட சக்கையெல்லாம் வந்து தனியாக எடுத்துடுங்க. இதை எடுக்காமல் இருந்தாலும் ரசத்துக்கு அடியில் இது அப்படியே தங்கிடும். அதனால் ஓடு சக்கெல்லாம் இருந்துச்சுன்னா தனியாக எடுத்துடுங்க. அடுத்து இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே 1 கப் அளவு சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 1.5 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாய் இது போல் கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி மிக்சி ஜார் இல்லைனா நீங்கள் இடிக்கல்ல கூட இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இதை நம்ம கையிலேயே நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா நமக்கு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை சுடுதண்ணியில் வந்து கரைச்சோம் அப்படின்னா இதோட தோல்லாம் இது மாதிரி ஈஸியாக எடுக்க வந்துடும். இதை நல்லா கரைச்சதுக்கப்புறமா இந்த தோலெல்லாம் வெளியில் எடுத்துருங்க. அடுத்து இந்த தண்ணியிலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு கரண்டி இல்லைனா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது ரசத்துக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாய் சூடுபடுத்திட்டு இதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த மிளகு ஜீரகம் பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா இந்த எண்ணெயிலேயே ஒரு டைம் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம கரைச்சி வச்சுருந்த ரசத்தை இதில் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ரசம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது.
இது போல் லைட்டாக பொங்கி வந்து முதல் கொதியிலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அப்போதான் நமக்கு ரசம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க மிளகு ரசம் சூப்பராக தயாராகிடுச்சு. வீட்டில் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தோட இந்த ரசத்தை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தொண்டைக்கு இதமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.